என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு ஒரு எச்சரிக்கை பதிவினை கொண்டு வந்திருக்கின்றேன். எதற்காக இந்த எச்சரிக்கை பதிவு என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இன்று ஒரு ஆண் உன் இல்லத்தின் வாசலுக்கு வருகின்றார். இவர் வருகின்ற நேரத்தில் நான் சொல்கின்ற இந்த ஒரு தவறை எக்காரணம் கொண்டும் நீ செய்துவிடக்கூடாது. அப்படி நீ செய்வாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்க வேண்டிய பல நல்ல விஷயங்கள் உனக்கு கெடுதலாக உன் பக்கமே திரும்ப வந்துவிடும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் பல உனக்கு புரியாமலேயே போய்விடும். அப்பேற்பட்ட சக்தி கொண்ட ஒரு ஆண் உன் இல்லத்தின் வாசலுக்கு வரப்போகின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளையை தயவு செய்து சற்று நீ கவனமாக இருக்க வேண்டும். ஒரு துளியளவும் உன்னுடைய கவனத்தை நீ சிதற விட்டுவிடக்கூடாது. எங்கேயும் எதையும் இழந்து விட்டதாக நீ நினைக்கக்கூடாது. உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இத்தனை நாளும் உன்னை வேண்டும் என்றே பல சோதனைக்கு ஆளாக்கி இருக்கின்றது. ஆனால் இனிமேல் ஒரு பொழுதும் எந்த ஒரு காரியமும் வேண்டும் என்றே உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் அதனை நீ சரியாக செய்திட எப்பொழுதுமே உன்னாலான முயற்சிகளை நீ செய்து கொண்டிருக்கிறாயல்லவா? இந்த முயற்சிக்கு இன்று உனக்கு ஒரு நல்லது நடக்கப் போகிறது. நான் சொல்லப்போகின்ற இந்த ஆண் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகவும் மிகவும் நெருக்கமான ஒருவர். பல நாட்களாக இவரிடத்திலிருந்து ஒரு விஷயத்தை வேண்டி நீ நின்று கொண்டிருக்கின்றாய். இவரால் மட்டும்தான் உனக்கு அதனை நடத்தி கொடுக்க முடியும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஏன் உன் அப்பன் கருப்பன் என்னிடத்தில் கூட கேட்காத சில விஷயங்களை நீ இந்த ஆணிடம் கேட்டு நின்று கொண்டிருக்கின்றாய். ஆனாலும் என் பிள்ளையே, மனிதர்களிடத்தில் ஒரு விஷயத்தை கேட்பதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை யோசிக்க வேண்டும் என்று உன் அப்பன் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றதல்லவா? என் குழந்தையே, பொதுவாகவே இந்த மனிதர்கள் யாருக்கும் உதவி செய்ய நினைப்பது இல்லை. அப்படியே செய்தாலும் அதிலிருந்து அவர்கள் ஏதாவது ஒரு பலனை எதிர்பார்க்கின்றார்கள். தான் ஒருவனுக்கு உதவி செய்தால் அதை அவன் நான்கு பேரிடம் சொல்லி தன்னை பெருமைப்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணம் இங்கு பலருக்கு இருக்கின்றது. இப்படியாக ஏதாவது ஒன்றை எதிர்பார்த்துதான் மற்றவர்களுக்கு உதவிகளை செய்வதற்கு இவர்கள் முன் வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை பற்றி நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த நேரத்தில் யார் உனக்கு என்ன உதவியை செய்தாலும் அதனை என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு இருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, என்ன செய்கிறது என்பதனை சரியாக நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் எல்லாம் என்னவென்பது சர்வ நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். உன்னாலான பல நல்ல காரியங்கள் இந்த வாழ்க்கையில் இவரால் உனக்கு நடத்தி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் இவரை தவிர்ப்பது எந்த காலத்திலும் உனக்கு சரியான விஷயமாக இருக்காது. அதனால் இந்த தவறை செய்யாமல் இவரை நீ நிச்சயமாக உன் இல்லத்திற்குள் வரவழைத்து விட வேண்டும். எப்பொழுது எந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கும் என்பதனை நாம் எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அவ்வளவு எளிதில் யாரும் நமக்கு உதவி செய்ய முடியாத இந்த காலத்தில் ஒருவர் தானாக உன்னை தேடி வந்து உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்கிறார் என்றால் எக்காரணம் கொண்டும் அந்த உதவியை வேண்டாம் என்று நீ மறுத்துவிடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளும் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை உன்னை விட்டுவிடக்கூடாது. உனக்கு நடக்கப் போகின்ற இந்த நாட்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்ற பல நல்ல விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் கருப்பனின் வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மை என்னவென்று உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று யோசிக்காமல் என் பிள்ளை தன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நீ நிச்சயமாக பதில் கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருந்து உனக்கு வெற்றியை தர நினைக்கின்ற நேரத்தில் ஒருவர் தானாக வந்து உனக்கு உதவி செய்கிறேன் என்று சொல்லும் பொழுது அந்த உதவியை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ மறுத்துவிடக்கூடாது. உனக்காக நான் என்ன செய்கிறேன், ஏது செய்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு நான் உனக்காக தருகின்ற இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு உதவியையும் நீ மறுக்காமல் பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் உனக்கு எந்த வகையில் உன் வாழ்க்கைக்கு சரியானது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்தி கொடுக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களும் உன்னை வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் நமக்கு நடக்கும் பொழுது அதை நாம் சரியான கோணத்தில் எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை எல்லாம் கண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீயும் வாழ பழகி கொள்ள வேண்டும் என்று இந்த கருப்பன் உனக்கு பல முறை எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாம் நீ அதனை எப்படி எதிர்கொள்கிறாய், எப்படி ஏற்றுக்கொள்கிறாய் என்பதை பொறுத்து உன் வசமாக மாறிவிட நினைக்கும் பொழுது அதனை சரியென்று சொல்லி என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் குழந்தைக்கு நான் கொடுக்க நினைக்கின்ற எல்லா வெற்றியையும் நீ சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். மனமகிழ்ச்சியோடு இந்த கருப்பன் உன்னை தேடி வந்து ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை சொல்வதற்கு பதிலாக உனக்கு அதனை நான் எச்சரிக்கையாக சொல்கிறேன் என்றால் அப்பேற்பட்ட ஒருவரின் உதவியை நீ பெறப்போகிறாய் என்ற அர்த்தம். இவரின் உதவி மட்டும் உனக்கு கிடைத்து விட்டது என்றால் அதன் பிறகு எதற்கும் என் குழந்தை நீ வருத்தப்பட வேண்டியோ எந்த விஷயமும் நமக்கு நடக்கவில்லை என்று வேதனைப்பட வேண்டிய அவசியமோ உனக்கு ஒரு பொழுதும் ஏற்படாது. நல்ல நாள் நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்திருக்கின்றது. இந்த நாளில் நீ நிச்சயமாக இவரை நீ விட்டுவிடவும் கூடாது. நான் சொல்கின்ற இந்த தவறை செய்யவும் கூடாது. என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் தீய வார்த்தைகள் நடமாடக்கூடாது. இது முதலாவது முக்கியமான விஷயம். இரண்டாவது, சண்டைகளும் சச்சரவுகளும் அங்கு இருக்கக்கூடாது. மூன்றாவது, ஒருவருக்கொருவர் மனதில் ஒன்றை வைத்துக்கொண்டு வெளியில் இன்னொன்றை பேசக்கூடாது. அடுத்தவர்களை கெடுப்பதை பற்றியோ அடுத்தவர்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை பற்றியோ பேசிக்கொண்டிருக்க கூடாது. தன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களை பற்றி மட்டும்தான் தான் சிந்திக்க வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாமும் உன்னை நல்வழிப்படுத்துவதற்குத்தான் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையும் கண்டு என் பிள்ளை மனமுடைந்து நீ கண்ணீர் சிந்திய வேளைகளில் எல்லாம் உனக்கு உறுதுணையாக இருந்து தன்னுடைய வேல் பூண்ட கரத்தினால் உன் கண்ணீரை துடைத்த அந்த முருகப்பெருமான் தான் இன்று உன் இல்லத்தின் வாசலுக்கு வருகின்றார். அப்பன் கருப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதா? இன்று தேய்பிறை சஷ்டி நாள் அல்லவா? அந்த கந்தன் உன் இல்லம் தேடி வருகிறார் என்பதனை உன் அப்பன் உனக்கு விளக்கமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த கந்தபெருமான் உன் இல்லம் தேடி வருகின்ற இந்த நாளில் எக்காரணம் கொண்டும் அவரை நீ தவிர்த்து விடக்கூடாது. நான் சொன்னது போல உன்னுடைய இல்லத்தில் எந்த தீமைகளும் இல்லாத ஒரு நிலையை உருவாக்கி அங்கே இவரை நீ நிலை பெற்றிருக்க வைக்க வேண்டும். கந்தனின் அருள் ஒருவருக்கு கிடைத்து விட்டது என்றால் வேறென்ன தேவை இந்த உலகத்தில் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையை, அப்பன் சொன்னது போலத்தான் கருப்பனால் நடத்தி முடிக்க முடியாத விஷயத்தை கந்த பெருமான் வந்து முடிக்கப் போகிறாரா என்று சொல்கின்ற பிள்ளைகள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் அப்பன் சொல்வது ஒன்றுதான். இன்றும் என்றும் நான் சொல்வது ஒரே விஷயம்தான். தெய்வம் ஒன்றுதான். தெய்வம் உன்னை தேடி வருகின்ற ரூபங்கள் தான் வேறு என்பதனை புரிந்து கொள். அதனால் எந்த நல்லது நடப்பதாக இருந்தாலும் நீ யாரை வணங்கினாலும் அது உனக்கு கிடைக்க வேண்டிய நேரத்தில் கட்டாயமாக உன்னை வந்து சேரும் என்பதனை புரிந்து கொள். ஆனால் எல்லாவற்றிற்கும் முக்கியமாக உன்னிடத்தில் இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால் அதுதான் நம்பிக்கை. தெய்வத்தை நம்பிக்கையோடு வணங்கி இருக்க வேண்டும். தெய்வத்தின் மீது அன்பு கொண்டு நீ வணங்கி இருக்க வேண்டும். அதை மட்டும் எப்பொழுதும் நீ செய்து கொண்டிருந்தால் போதும். இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி பல நன்மைகள் வரும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். உன்னை சுற்றி வந்து இந்த கருப்பன் இது போன்ற செய்திகளை உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேனே, நீ அதனை சரியாக பின்பற்றினாயானால் நிச்சயமாக வெற்றி உனக்கு கிடைக்கும். நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற எல்லா விஷயங்களையும் உனக்கானதாக நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, எல்லாவற்றையும் நீ உனதாக்கி இந்த வாழ்க்கையில் உன் வசமாக்க நிச்சயமாக நீ எல்லா விஷயங்களையும் செய்து விடுவாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, கண்ணீரோடும் கவலையோடும் யாருக்கும் இங்கு எந்த வேலையும் கொடுக்கப்படவில்லை. எல்லோருமே சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் தான் நினைத்ததை நடத்தி முடிப்பேன் என்கின்ற நம்பிக்கையோடும் ஒவ்வொரு விஷயத்தை செய்வதற்காகவும் தான் உனக்கு இங்கே படைப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொன்ன விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையாக மாற வேண்டும். நான் சொன்ன விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையை நீ நிறைவேற்றி கொள்ள வேண்டும். கந்த பெருமானை வணங்க முடியவில்லையா? அவரை காண முடியவில்லையா? உனக்கு அதற்கான நேரம் போதவில்லையா? இருக்கின்ற இடத்திலிருந்து ஓம் சரவண பவ என்று ஒரு முறை என் பிள்ளை நீ சொல்லிவிடு. சர்வ நிச்சயமாக உனக்கான தேவைகள் மட்டுமல்ல, அவரினுடைய அன்பும் உனக்கு கிடைத்துவிடும். என் பிள்ளையே, ஒரு சில குழந்தைகள் தான் நினைப்பது என்ன தெரியுமா? தெய்வத்திடமிருந்து தனக்கு தன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற வேண்டும் என்று நினைப்பதை விட தெய்வத்தின் பார்வை நம் மீது விழ வேண்டும், தெய்வத்தின் அன்பு நமக்கு கிடைக்க வேண்டும் என்று யோசிக்கிறார்கள். அப்படிப்பட்ட யோசனைகளுக்குள் இந்த வாழ்க்கை உன்னை அழைத்துச் செல்லும் பொழுது என் பிள்ளை, நீ கவனமாக அவர்களை வணங்கிவிட்டால் போதும். அவரின் மீது உண்மையான அன்பு கொண்டு அவர்களை நீ அழைத்து விட்டால் போதும். நிச்சயமாக நீ நினைத்திட முடியாத அளவிற்கு பல நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தே தீரும்.
ஓம் சரவணபவ என்று என் பிள்ளை சொல்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை கண்கூடாக காண்பாய். உன்னுடைய உடலிலேயே ஒரு சில அதிர்வுகள் ஏற்படும். இந்த அதிர்வுகள் எல்லாம் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நம்பிக்கை கொண்டு நீ செய்கின்ற இந்த விஷயத்தினால் கந்தனின் அருள் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த கருப்பனும் அந்த கந்தனும் உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்த முடிவெடுத்து விட்டோமானால் அதன் பிறகு அதனை தடுப்பதற்கு எவனுக்கு இங்கே தைரியம் இருக்கிறது என்று நீ சற்று சிந்தித்து பார். என் மூலமாக உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு நல்லது நடக்கிறது என்றால் அதிலிருந்து எப்பொழுதுமே நீ உன்னுடைய வெற்றியை மட்டும் உறுதி செய். இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை மட்டும் நீ உறுதி செய். மற்றவை எல்லாம் தானாகவே உனக்கு நடக்கும். மற்ற விஷயங்கள் எல்லாம் தானாகவே இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கருப்பண்ணசாமி இந்த விடியலில் உனக்கு தந்திருக்கின்ற இந்த வெற்றி செய்தியை உன்னுடைய வாழ்க்கை முழுமைக்குமாக நீ எப்பொழுதும் பின்பற்றி கொண்டே இரு. அதாவது சஷ்டி நாளில் கந்த பெருமானையும், பஞ்சமி நாளில் அந்த வராகி தேவியையும், அஷ்டமி நாளில் அந்த கால பைரவரையும் பிரத்யங்கரா தேவியையும் வணங்கி என் பிள்ளையே அவரவருக்கு உகந்த நாட்களில் அந்தந்த தெய்வங்களை வணங்கி அவர்களிடத்திலிருந்து உனக்கான ஆசியை நீ பெற்றுக்கொள். எதற்கும் எந்த தேவைகளும் இங்கு கிடையாது. யாருக்கும் எதையும் கொடுத்தால்தான் அவர்கள் உன்னை ஆசீர்வதிப்பார்கள் என்று ஒரு பொழுதும் கிடையாது. இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் கொடுக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நீ உன்னுடையதாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்து விட்டால் போதும். என்ன நடந்தாலும் சரி என் பிள்ளையே, இந்த கருப்பன் உன்னோடு இருக்கும் பொழுது தெய்வம் உன்னிடத்திலிருந்து எதையும் எதிர்பார்ப்பதில்லை என்பதனை மீண்டும் மீண்டும் உனக்கு ஆணித்தரமாக நான் எடுத்துச் சொல்கின்றேன். அதனால் தெய்வத்திடம் நம்பிக்கை கொண்டும் மனசாட்சியோடும் நீ வேண்டுகின்ற விஷயங்கள் உனக்கு என்றும் இந்த வாழ்க்கையை மீண்டும் மீண்டும் உனக்கானதாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கண்ணீரோடு கவலையோடு நிற்காதே. என்றும் இந்த மகிழ்ச்சி உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்வரக்கூடிய நாட்களில் உன்னுடைய வெற்றியை நான் நிச்சயமாக உறுதி செய்து என்றும் உனக்கானது என்று சொல்லி உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த மாற்றங்கள் அத்தனையும் உன்னை நல்லபடியாக வாழ வைத்து விட்டது. என்றும் கவலைப்படாமல் இரு. கருப்பன் வந்துவிட்டான் உன்னை தேடி. கருப்பனின் ஆட்டம் உன் வாழ்க்கையில் ஏற்கனவே ஆரம்பித்து விட்டது. சட்டென்று மனதை மட்டும் விட்டு விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.